TNPSC quick ரிவிஷனில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழில் கடித இலக்கியம். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு, ஜவகர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு வரதராசனார் தொடர்பான செய்திகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ஓகேங்களா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து at present two thousand twenty four வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சியோட ஒரிஜினல் கொஷின்ஸ்லேருந்து இந்த தமிழில் கடித இலக்கியம் தொடர்பான செய்திகள் எல்லாத்தையும் நம்ம கம்பைல் பண்ணி ஒரே வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ரிவிஷனுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர். Option A Ambedkar, option B Periyar, option C Anna, option D காந்தியடிகள். ஸோ இதுக்கான answer option D is the right answer, காந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் யார்? Option A Tilakar, option B காந்தியடிகள், option C வ உ Chidambaranar, option D Tiruppur Kumaran. இதுக்கான answer option B is the right answer, காந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என்று ஏளனம் செய்தவர் யார்? ஸோ அதுக்கான answer option A is the right answer, Churchill. Next question, காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்து முதல் சாரி காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தலானார்? Option A Siravana Pithurpathi, option B Harichandran, option C Bhakta Prahladan, option D Ramanadagam. So இதுக்கான answer option A is the right answer, Siravana Pithurpathi. Next question, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B Thiruvika, option C Ramalinga Adigal, option D Thaninayaka Adigal. So இதுக்கான answer option A is the right answer, காந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்ற காந்தி குறிப்பிட்ட பழமொழி எம்மொழியை சார்ந்தது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழ் மொழி, ஆப்ஷன் பி பிரெஞ்சு மொழி, ஆப்ஷன் சி ஆங்கிலம், ஆப்ஷன் டி குஜராத்திய மொழி. ஸோ இதுக்கான answer option C is the right answer, ஆங்கில மொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரை நிர்வாண பக்கிரி. நம்ம இப்பதான் பார்த்தோம், ரொம்ப இம்பார்ட்டன்டான ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். அரை நிர்வாண பக்கிரி என காந்தியடிகளை ஏளனம் செய்தவர் option C is the right answer, Churchill. Next question, Nehru மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? ஸோ அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணவு, ஆப்ஷன் பி உடல்நலம், ஆப்ஷன் சி நூ நூல்கள், ஆப்ஷன் டி உடற்பயிற்சி. இதுக்கான answer option C is right answer, நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாய், அதுக்கு நேராக விஸ்வபாரதியில் பணி புரிந்த பேராசிரியர். பி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரன்ட்ரஸ், அதுக்கு நேராக கிரேக்க சிந்தனையாளர். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிருபாலினி, அதுக்கு நேராக ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஆப்ஷன் டி வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா பிளேட்டோ சிந்தனையாளர் கல்வியாளர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ டால்ஸ்டாய் அப்படிங்கிறது ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஓகேங்களா? ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா மூணு. அதுக்கு அடுத்தது பி பெட்டன்ட்ரஸ் நாலு, சிந்தனையாளர் கல்வியாளர். அதுக்கு அடுத்தது கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். அடுத்தது பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி வந்திருக்கு? மூணு நாலு ஒன்று ரெண்டுன்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்துள்ளது என்பதை தெரிவு செய்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Gujarat, option C Uttaranchal, option D Uttar Pradesh. இதுக்கான answer option C is right answer, Uttaranchal. Next question பாருங்க, புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது, அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ டாக்டர் மூவா, ஆப்ஷன் பி பேரறிஞர் அண்ணா, option C Nehru, option D Gandhi. Answer option C is right answer, Nehru. Next question, பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்தவர். இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடா வந்த கொஸ்டின். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option C is right answer, Nehru. Next question, Indira Gandhi படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம். ஸோ இதுக்கான answer option B is right answer, மேற்கு வங்காளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B Indira Gandhi, option C Jawaharlal Nehru, option D Sardar Vallabhbhai Patel. So இதுக்கான answer option C is right answer, Jawaharlal Nehru. Next question, Kurattai Oli சிறுகதையின் ஆசிரியர். ஆப்ஷன் ஏ மூவா, option B Akilan, option C Pudhumaipithan, option D Vindhan. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும், இக்கடித வரிகள் யாருடையது? ஸோ இதுக்கான answer option D is right answer, மூவா மு வரதராசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நிலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடித பகுதி? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, Mu Varadarasanar. Next question, Tamil ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையது? ஸோ இதுக்கான answer option B is right answer, Mu Varadarasanar. அடுத்தது தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. ஓகேங்களா? இது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ், வந்த கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நிறைய வருஷம் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க. Option C is right answer, Mu Varadarasanar. Next question, தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. இது யாருடைய கூற்று? ஸோ இதுக்கான answer option C is right answer, Mu Varadarasanar. Next question, தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மு வரதராசனார் தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான answer option Thyagaraja Desikar, option B Arunachala Kavirayar, option C Arimathi Thennagan, option D Indira Parthasarathy. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, Arimathi Thennagan. Next question, Anandarangan எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து option B is right answer, பன்னெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆனந்தரங்கன் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது? Option A Sancharam, option B Anjadi, option C நாளை ஒரு பூ மலரும், ஆப்ஷன் டி வானம் வசப்படும். Answer option D is right answer, Vaanam Vasappadum. Next question பாருங்க, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் யார்? Option A Lakkuvanar, option B Vaiyapuri, option C Mu Varadarasanar, option D Devanayagam Pillai. So இதுக்கான answer option C is right answer, Mu Varadarasanar. இது வரைக்கும் நம்ம தமிழ் கடித இலக்கியம்ல உள்ள முக்கியமான டாபிக்ஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம். ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட ஒரிஜினல் கொஸ்டின்ஸ்லேருந்து முழு தொகுப்பும் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதில் வந்து கட்டாயமாக வந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.